ஒரு சவரன், அதாவது ஒரு பவுன் நகையோட விலை 80,000 ரூபாய். இது இன்னைக்கு ரேட் இல்லைங்க. இந்த வருஷம் எண்டுக்குள்ள, அப்படி இல்லைன்னா அடுத்த வருஷம் ஒரு பவுன் நகையோட விலை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 80,000 ரூபாய் இருக்கும். அப்படின்னா ஒரு கிராம் கோல்டுடைய ரேட் 10,000 ரூபாய் ஆக போகுதுங்க. இதை நான் சொல்லல, வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவோட ஹிஸ்டரியில ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பவுன் கோல்டுடைய ரேட் 63,000 கிராஸ் பண்ணியிருக்குங்க. அதாவது ஒரு கிராம் கோல்டுடைய ரேட் ஆல்மோஸ்ட் 8,000 கிட்ட வந்திருக்கு.
Gold rate தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் ஒரு முக்கியமான காரணம்னு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்னால gold price இன்க்ரீஸ் ஆக ரீசன் என்னன்னு பார்ப்போம். trump அமெரிக்க அதிபரா பதவியேற்ற பிறகு கனடா, மெக்சிகோ, சைனா பொருட்கள் மேல அதிக வரி போடுறாரு. ஸோ சர்வதேச வர்த்தகத்துல பாதிப்பு ஏற்படுது. அதாவது இன்டர்நேஷனல் ட்ரேட்ல ரியாக்ஷன்ஸ் அண்ட் சேஞ்சஸ் நடக்குது. investors எல்லாருமே இந்த மாதிரியான பதற்றமான சூழ்நிலையில சேஃபா அவங்களுடைய investment இருக்கணும் அப்படின்றதுனால அதிக அளவு investment ஐ Gold மேல பண்ணுவாங்க. பொதுவா பதற்றமான சூழ்நிலையில முதலீட்டாளர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக தங்கத்தை மேலதான் முதலீடு செய்வாங்க. ஒரு பொருள் மேல அதிக அளவுல investment பண்றாங்க, அதாவது ஒரு பொருளை அதிக அளவுல பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த பொருளுடைய விலை ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது போலதான் investors அதிக அளவுல Gold மேல investment பண்ணும்போது கோல்டுடைய பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இந்த ரீசன்னால நிச்சயமா கோல்டுடைய விலை மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடும் அப்படின்னு சொல்லிட்டு வல்லுநர்கள் எச்சரிக்கிறாங்க.